ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாச்சு நம்ம வீடியோ போட்டு, இடையில ரொம்ப கேப் ஆகிட்டு. இப்போ அதனால் ஒரு Sunday கிடந்துச்சு, Sunday வந்துச்சு. அதனால் நம்ம ஒரு கடற்கரைக்கு வந்துடும் அப்படின்ட்டு நம்ம இயற்கை சார்ந்த இதில் ஒரு உட்காந்து இருப்போம் அப்படின்ட்டு வந்துட்டேங்க. நம்ம மலை, நதி, கடல், மரம், செடி, விலங்கு, மலை, காற்று, சூரியன், மவுண்டன், இதெல்லாம் இயற்கை சார்ந்தங்க. ஒரு மனுஷன் தான் கடவுள்னு சொல்லிட்டு அது அந்த பக்கம் அதுக்கு போக விரும்பல. அது ஒரு தனிப்பட்டது. உண்மையான ஃபேக்ட்டு நம்மளுக்கு இயற்கை தாங்க. பாருங்க, மரங்கள் ஒவ்வொன்றுங்க, இதில் ஒன்று கூட இல்லைனாலும் நம்மளால வாழ முடியாது உயிரோட. பூமியை நேசிப்போம், பசுமை வளர்ப்போம், நாளின் தலைமுறைக்கு நல்ல உலகத்தை கொடுத்துட்டு போவோம். ரொம்ப குப்பை குப்பை போடாதீங்க. எல்லாம் கடலை பாருங்க, எல்லாம் கருங்கருன்னு ஆகி போச்சு. எல்லாம் சாக்கடை தண்ணி போய் கடலை எல்லாம் அழுக்காகி எவ்வளோ உள்ள குப்பையாக போட்டிருக்காங்க. பூமியை தான் ஃபஸ்ட்டு, பூமியை நேசிப்போங்க. கடவுள் அதுக்கப்புறம் மனுஷன் தான் கடவுள்னு சொல்கிறது அது அடுத்த பக்கம், அது அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு இதை நேசிப்போம், நல்ல உலகத்தை கொடுத்துட்டு போவோம். நம்ம வண்டி எடுத்து 2 வருஷம் ஆகிட்டுங்க. சும்மா இது நம்மளை இவ்வளோ நாள் கொண்டு வந்துச்சு, 2 வருஷம் நம்மளை கொண்டு வந்துட்டு இடையில 2 ஆக்சிடென்ட் ஆகிட்டு ரெண்டுலேயும் நல்லா பெருசாக அடி உள்ள வண்டிக்கு ரொம்ப சேதம் ஆகலை. ஃபஸ்ட்டு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கை உடஞ்சிருச்சு. இதில் இந்த ஸ்டிக்கரும் ஒன்று இருக்குது பாருங்க, அதில் கொஞ்சம் தான் மிஞ்சிருக்கு. 2 வருஷம் ஆகிட்டு வண்டி எடுத்து, 2வது வருஷம் தொடங்கிட்டு, 2 வருஷம் முடிஞ்சிட்டு 3வது வருஷம் தொடங்கும் போகுது. இப்போ ஒரு இடையில ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, வண்டி சரியான அடி. ஆனால் வண்டி பாடியிலலாம் ரொம்ப அடி வாங்கலை. அந்த மாதிரியான இடையில நாய் வந்து உள்ளே விழுந்துட்டு, நாயை நம்ம அதை குறை சொல்ல வேணாம். நம்ம தான் ரோடு போகும்போது பார்த்து போகணும். நாய்க்கு இது அவ்வளோத்துக்குள்ளே இது கிடையாது. நம்ம தான் சிந்திக்கிற திறமை இருக்கிறோம். சிந்திக்கும் போது ரோட்டில் போகும்போது பார்த்து போவோம். ஏன்னா இந்த ஆயில் லீக்கேஜ் ஆகுது 2 வருஷம் கழிச்சு. இது எதுக்குன்னு தெரில. ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா இந்த ஆக்சிடென்ட் ஆச்சு அதனால ஆயிருக்குன்னு தெரில. இந்த சேஃப்டி கார்டெலாம் வந்து அடிச்சு அடியில் வண்டி ஃபுல் இந்த இதுலேயே டச் ஆகிட்டுங்க. பிளாஸ்டிக் பேனலே இதில் வளைஞ்சி இப்போ கட்டை வச்சு அடித்து வச்சிருக்குது. இதில் ஃபுல்லாக அந்த சைடு வளைஞ்சிருச்சு. அவ்வளோ அடி வண்டி, சரியான அடி. வண்டி உளுந்துல சுற்றிக்கிட்டே போய் விழுந்துச்சு. நானே 3 குப்பையார் அடிச்சிட்டேன். எங்கே பாருங்க, இதெல்லாம் பெண்டாயிரு. ஃபஸ்ட்டு ஒருக்க பெண்டாகி மாற்றியாச்சு. இப்போ ரெண்டாவது டைமு போட்டிருக்கு கண்ணாடி. இதெல்லாம் தேஞ்சிட்டு போயிட்டு வண்டி சரசரன்னு தேஞ்சிட்டு இதுவும் தேஞ்சிருச்சு. பிரேக்கு அடி, மூக்கு கீக்கெல்லாம் அடிச்சிருச்சு, ரத்தம், கையெல்லாம் அடி, முட்டு அடி, வண்டி சைடெலாம் தேஞ்சிட்டு போயிட்டு சரியான ஆக்சிடென்ட்டு. நான் இவ்வளோ பிரேக் அடிச்சதில் ஜம்ப ஆகிட்டு 3 குட்டிக்காரன் அடிச்சிருக்கேன் நான். வேறுங்க எல்லாம் தேஞ்சிட்டு எவ்வளோ தேஞ்சிருச்சு. ஏன்னா வண்டி பிளாஸ்டிக் பாட்டில் தேயலை, அந்த கட்டையில் தேஞ்சிருச்சு. அதில் நான் பெயிண்ட் டச்சப் பண்ணி வச்சுருக்கேன். அதில் உங்களுக்கு தெரியல.